சரி, சமநாத். ஸோ இன்றைக்கி வீடியோ ஒன் பை ஒன்னாக எல்லாமே பார்க்கலாம். மெயினாக வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் அங்கே அடிக்கிற அடி இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல வேலை, அதே மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. கன்சிக்யூட்டிவாக யூஎஸில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது நாள் வந்து செம்மையாக விழுந்திருக்கு. நேற்று வந்து ஓப்பனிங்கில் நல்ல ஒரு செம்ம பெர்ஃபார்மன்ஸ், நல்ல பாசிட்டிவாக போயிருந்தது. சரி, இங்கேருந்து ரெக்கவரி ஆக போகுது அப்படின்னு குதூகூலமாக இருந்துட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே தலைகீழாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து 2.5% ஃப்ரம் the டே ஹைல இருந்து லோ பார்த்தீங்கன்னா அந்த அளவு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்றைக்கி கேபிலரி டெக்னாலஜிஸ் இந்தியா ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக இருந்தது, அதோடைய performance, IndusInd bank, Maruti, JSW energy, tube India. So எல்லா ஸ்டாக்ஸோடைய ரிவ்யூ எல்லாமே ஒன் பை ஒன் ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரெலவெண்ட்டாக இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா கூட மற்ற வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக யாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty வந்து -124 பாயிண்ட் வந்து முடிஞ்சிருக்கு. Large cap -162, mid cap -255, small cap -215, micro cap -356. நல்ல செமையாக அடிச்சிருக்கனால ஒரு கிராஜுவலாக பாருங்கள் மைனஸில். இதில் நேற்று முந்தானத்து ரெண்டு நாளும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், Nifty மட்டும்தான் ஏறிட்டு இருக்கு, லார்ஜ் கேப் கொஞ்சம் ஏறுது, மிட் கேப் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேப் சுத்தமாகவே சரியில்லை. இது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தி மூவ் அப்படின்னாக்கா அது வெதர் அப் சைடாக இருந்தாலும் சரி, ஒரு டவுன் சைடாக இருந்தாலும் சரி, எல்லா கேப்ஸும், அதாவது large, mid, small, micro cap எல்லாமே வந்து ஒரே டைரக்ஷனில் இருக்கணும். ஸோ லாஸ்ட்டாக 2 டேஸ் அந்த மாதிரி இல்லை. ஒன்லி வந்து Nifty மேலே இருந்தது, லார்ஜ் கேப் மேலே இருந்தது, மிட் கேப் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல, ஸ்மால் அண்ட் மீடியம் ஒஸ்ட்டாக இருந்தது. ஸோ அந்த இது அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இன்றைக்கி நல்லாவே பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்றைக்கி Bank Nifty வந்து -480 point, Nifty IT -157 points வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மைனஸ் போயிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விக்ஸ் வந்துட்டு 12.27% நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு, 13.63. ஸோ நியர் டேர்மில் இது ரொம்ப அதிகம் இது. ஸோ இது வந்து ஃபியர் இண்டெக்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதோடைய பாதிப்பு நல்லாவே தெரியுது. மேபி ஃபர்தர் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் வந்து இப்போது லோ சைட் டவுன் சைட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு என்ன ஏதுன்றதை நம்ம சார்ட்டை பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி தப்பி தவறி தப்பி பிழைத்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அப்படி இருக்கல ஒரே ஒரு ஸ்டாக் க்ரீனில், ஒரே செக்டர் வந்து ஒரே ஒரு செக்டர் க்ரீனில் இருக்கிறதுனாக்கா எஃப்எம்சிஜி. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா 0.14% தான் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஃப்ளாட் அல்லது நெகட்டிவ்னு எடுத்துக்கலாம். ஸோ ஹியூஜ் ஃபால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மெட்டலில் வந்துட்டு -2.34%. தென் வந்து realty -1.86, energy -1.05. So எல்லாமே வந்து நல்ல செமையவே ஒரு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ டைரக்ஷன் வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து டவுன் சைடாக தான் இருக்குது.
இதெல்லாமே நம்ம வந்து ஐபிஓ பார்த்துட்டு மார்க்கெட் சார்ட்டில் வந்து இந்த ரிவ்யூ வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐபிஓ பார்க்கலாம். ஸோ எக்ஸல் வந்து ஆல்ரெடி ஓப்பனிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து க்ளோசிங் ஆகுது. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இன்றைக்கி க்ளோசிங் ஆகுது. ஸோ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் சோஃபார் அப்படின்னு பார்க்கும்போது performance in the sense subscription. So டோட்டலாக வந்து 6.896 எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். I think இன்றைக்கி க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மோர் தென் 7 எக்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஹெவி இன்ட்ரெஸ்ட் காட்டினது வந்து நான் institutional investors and retail investors. Retail investors அப்படின்னா உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கிற ஆட்கள். ஸோ நல்லா பெர்ஃபார்ம், இது ஒரு ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. இதோட லிஸ்டிங் வந்துட்டு 26 வந்து இருக்குது. அடுத்த ஸ்டாக் வந்து சுதீப் ஃபார்மா. ஸோ இது வந்து இன்றைக்கி ஓப்பனிங்கில் இருக்குது. 25th வரை சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பனிங்கில் இருக்கும். ஸோ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி தான் ஓப்பன் இருக்கிறதுனால நமக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீல் வந்து மண்டே தெரியும், ரைட்? ஸோ இதோடைய லிஸ்டிங் வந்துட்டு 28th எதிர்பார்க்கலாம். ஷேர் ப்ரைஸ் வந்து 563, 593ல் வந்து இதோட இது இருக்குது. ஸோ then வந்து நம்ம ஐபிஓவில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டாக் வந்து லிஸ்ட்டாக இருந்தது, கபிலரி டெக்னாலஜிஸ். இன்றைக்கி லிஸ்டிங் டே பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஹைப் இருந்தது. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 577, இன்றைக்கி ஹை வந்து 633 வரைக்கும் போனது. எண்ட் ஆஃப் the டே 606ல் வந்து முடிஞ்சிருக்கு, +5%. ஸோ எனிவே ஒரே நாளில் வந்து ஓப்பனிங் டேலேயே +5% நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயமாகவே நம்ம எடுத்துக்கலாம். தென் மார்க்கெட்டை பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Nifty வந்து நேற்று வந்து நல்ல ஒரு near all time high, all time haiku ஒரு 30 பாயிண்ட் தான் கம்மியாக போயிருந்தது. All time high இந்த sense previous all time high 26,277 தான் ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை. நேற்று வந்து 47 வரை போயிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அசால்ட்டாக வந்து மேலே போயிடும் அப்படின்னு எதிர்பார்த்தது. பார்த்தீங்கன்னாக்கா US marketல் விழுந்த அடி இங்கே வலிக்குது அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி Nifty வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. பட் எனிவே ஃபார் இந்த மூமெண்ட் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வந்து யூஎஸ் மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக கொஞ்சம் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதோடைய பாதிப்பு நமக்கு இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு 25,650 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு நேற்று வரைக்குமே ஒரு புது all time high everyday create பண்ணிகிட்டே வந்தது. இன்றைக்கி வந்துட்டு -480 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரேலியில் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் கூட இங்கே நடக்கும் ஆப்வியஸ்லி. ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருந்தாக்கா 57,100. நான் என் ஆஃப் the ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நான் Bank Nifty வந்து ஏடிஆரை பேஸ் பண்ணி வந்துட்டு 60,000 போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஹை வந்து 59,440 நேற்று வந்து போயிருந்தது. நேற்று ஒரு 500 பாயிண்ட் தான் கம்மி. ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு 500 பாயிண்ட் கம்மி அப்படின்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட அந்த எதிர்பார்ப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிருக்குன்றதை நம்ம சொல்லலாம்.
தென் வந்து Nifty IT. So Nifty IT வந்துட்டு முந்தானத்து நல்ல ஒரு ஹியூஜ் வந்து அப்சைட் வந்துருந்தது. More than nearly around 1000 point பாசிட்டிவாக இருந்தது. தென் நேற்று வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக மேலே போனதுனால கூட வந்துட்டு க்ளோசிங்கில் வந்துட்டு அப்பவும் நல்லா தான் இருந்தது. தோ நம்ம ரெட் கேண்டில் இருந்தால் கூட வந்துட்டு க்ளோசிங் வந்து கொஞ்சம் ஒரு நியர் ஃப்ளாட்டில் தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு -158 பாயிண்ட் நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ இது வந்து பெரிய அளவு ஒரு மைனஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் வந்து அதோடைய பாசிட்டிவ் இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து யூஎஸ் மார்க்கெட் விழுந்த அடிக்கு வந்து இது நல்லாவே கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கணும். இந்த அளவுக்கு விழாமல் இது ஸ்டடியாக இருக்குது அப்படின்னாக்கா இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு, நல்லாவே மேலே போகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய ஸ்விங்கில் தான் இருக்குது. பழைய ஸ்விங் வந்து பிரேக் பண்ணி திரும்ப கீழே வரல. ஸோ இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு கன்சல்டேஷன் இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்து 39,000 போகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஜியோ பொலிட்டிக்கலி சாட்டர்டே சண்டே பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் இல்லைனாக்கா மண்டே இது ஓப்பனிங்கில் வந்து ஒரு பாசிட்டிவ் வரலாம். இல்லைன்னா கூட வந்து பெரிய அளவில் நெகட்டிவ் இல்லாமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் வந்து மிட் அண்ட் ஸ்மால் 400, இது வந்து mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ நான் கண்டினியூஸாக சொல்லியிருந்தேன், Nifty தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இது மிட் கேப் எஸ்பெஷலி மைக்ரோ, இது ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேப்புடைய பார்ட்டிசிபேஷன் இல்லை, அது ஒரு ஹெல்த்தியான விஷயம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லாவே வந்து கீழே வந்துருச்சு. நியர்லி -240 பாயிண்ட் வந்து நல்லா கீழே வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு மைனர் சப்போர்ட் அப்படின்னாக்கா ஒரு 20,000 இந்த ரேஞ்சில் ஒரு மைனர் சப்போர்ட் சொல்லலாம். பட் ஒரு மேஜர் சப்போர்ட் அப்படின்னாக்கா 19,500 தான் நல்ல ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கான்ஷியஸாக இருக்கணும். ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இதை தாண்டி கீழே வந்துச்சுன்னா தான் நம்ம ஒரி பண்ணிக்கணும். ஆப்வியஸ்லி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து எல்லா மார்க்கெட் நடக்கிறது தான். இல்லை ஏறுற மார்க்கெட் அப்படியே ஏறிக்கிட்டே இருந்ததுனாக்கா இந்நேரம் Nifty அவுட்டு எல்லாம் பல லட்சங்கள்லேருந்து நின்றுட்டு இருக்கணும். ஸோ ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மார்க்கெட் வந்து லாங் டேர்மில் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதுதான் நம்ம மெயின் எடுத்துக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மைனஸ்னால வந்து டோட்டலாக வந்து நெகட்டிவிட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். யூஎஸ் மார்க்கெட் பாருங்கள், அநியாயத்துக்கு இந்த கேண்டில் எங்கே இருக்குது பாருங்கள். ப்ரீவியஸ் டே க்ளோசிங்லேருந்து எந்த அளவுக்கு மேலே போன ஸ்டாக் அங்கேருந்து கீழே வந்திருக்கு பாருங்கள். இது நியர்லி வந்து 2.5% வந்து ஃப்ரம் ஹை டு லோ இது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா -386 பாயிண்ட் டவ் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. S&P500 வந்து -103 பாயிண்ட்ஸ், NASDAQ composite வந்து -486 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ டவ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்றது நம்ம 45,000 சொல்லியிருந்தேன். பட் இது வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பக்கத்தில் இன்னும் வரல. நேற்று வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆட்டம் போட்டிருந்தா கூட வந்துட்டு DOW பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்டடியாக இருக்குது. ஆனால் இது நம்ம ட்ரூ பிக்சர் வந்து S&P 500 பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சப்போர்ட் வந்துட்டு 6600 சொல்லியிருந்தேன். இது நல்லாவே பாருங்க, இதுவும் பாருங்கள் எந்த அளவு மேலே போயிட்டு அங்கேருந்து கீழே வந்துருக்கு பாருங்கள். இது கிட்டத்தட்ட 3% ஃப்ரம் the intraday ஹையில் இருந்து லோ மைனஸில் வந்திருக்குது. ஸோ இந்த மெயின் சப்போர்ட் வந்து உடச்சி நல்லா கீழே வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 6400 தான். இங்கேருந்து திரும்பணும், இல்லைனாக்கா நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா NASDAQ composite index. So immediate support அப்படின்றது நான் 20,000 அப்படின்னு சொல்லியிருந்தது. நான் நேற்று வந்து உடச்சி நல்லா கீழே வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து 21,000 இதோடைய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ ஓவராலாக பார்க்கும்போது US marketல் வந்து இந்த நெகட்டிவிட்டி இன்னும் கண்டினியூ தான் இருக்குது. எந்த ஒரு பாசிட்டிவ் திரும்புறதுக்கான ஒரு அறிகுறிகள் இது வரைக்கும் தெரியல. ஃபண்டமெண்டலியும் பெரிய ஒரு நியூஸஸ் எதுவும் கிடையாது பாசிட்டிவ் போகிறதுக்கு. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலி சாட்டர்டே சண்டே எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் இருந்தது அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்து கொஞ்சம் மேலே போகலாம். குறிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்களுக்கு 2 நாள் வந்து லீவில் இருக்குது. I think 27, 28 நினைக்கிறேன். Thanks giving டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 2 நாள் லீவில் இருக்குது. ஸோ அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும், பார்க்கலாம். நம்ம F&Oவில் வந்து டாப் கெய்னரில் 2 ஸ்டாக், லூசிங் சைடில் 2 ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் கெய்னரில் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் அண்ட் மாருதியை பார்க்கலாம். தென் வந்து லூசிங் சைடில் வந்து Tube India and JSW Energy. So இந்த 4 ஸ்டாக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இண்டஸ்இண்ட் பேங்க். ஸோ இன்றைக்கி மட்டும் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 2.07% வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. ஸோ இந்த பேட்டர்ன் பழைய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 900 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு cup formation, cup and handle formation வந்து இது வந்துட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து 900 நல்லா பிரேக் ஆகிட்டு ஒரு டெசசிவ் கேண்டில் வந்ததுனாக்கா 1650 வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்சைட் டார்கெட்டாக இருக்கும். தென் வந்துட்டு செவன் கேபிட்டல். ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து நல்லா சப்போர்ட் எடுக்கணும், ஃபர்தராக உடையக்கூடாது அப்படின்ட்டு. இன்னைக்கு கூட வந்து நல்ல ஸ்டாக் வந்து அதை சப்போர்ட்டுக்கு மேலே போயிட்டு எகைன் க்ளோசிங்கில் வந்து சப்போர்ட்டோட கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்துட்டு அந்த ஓவரால் மார்க்கெட் சென்டிமெண்ட் நெகட்டிவாக இருந்தது கூட இருக்கலாம். ஏன்னாக்கா இந்த புல்பேக் இந்த கேண்டிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புல்பேக் கொடுத்துருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டோட தாண்டி மேலே போயிருக்கு. ஸோ ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இதில் ஒரு தெரியுது. பட் because of market நெகட்டிவிட்டினால இப்போ சப்போர்ட்லேயே இருக்குது. ஸோ ஃபர்தராக இது கீழே வராத வரைக்கும் ஓகே, வந்ததுனாக்கா 135 தான் நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். தென் JSW energy. So கண்டினியூஸாக பாருங்கள், நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ் வந்துட்டு இருந்தால் இன்றைக்கி வந்து ஹியூஜ் ஃபால். இன்றைக்கி நியர்லி -4.02% வந்து ஃபால் வந்திருக்கு. பட் இப்போ இருக்கிற ப்ரைஸ் 485ன்றது நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆகக்கூடாது. ஸோ இங்கேருந்து பல தடவை பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்துட்டு நல்லா திரும்பி இருக்கு. இந்த முறை திரும்புமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். காரணம் என்னென்னாக்கா விழுந்த வேகம் பார்த்தோன்னாக்கா ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் திரும்பிடுச்சு அப்படின்னாக்கா எகைன் பழைய பேட்டர்ன் மாதிரி மேலே வரலாம். ஸோ வந்தது அப்படின்னாக்கா 540 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பவர் இந்தியா. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நேற்று கூட பார்த்தோம், நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. ஸோ நான் இந்த சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாக் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வர வாய்ப்பு இருக்குது, இன்னும் நல்ல ஒரு ரேலி ஆனது. ஏன் ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா -3.72% வந்து நெகட்டிவ்ல வந்திருக்கு. 21,000 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஸோ வீடியோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மற்ற வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஒரு அடையாளம் தெரியாத நம்பருக்கு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணதாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். ஸோ என்னன்னு எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye. Thank you.